ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணான்னு வாங்க பார்க்கலாம். பீட்ரூட் சாதம் தாங்க செஞ்சேன். ரொம்ப நிறைய காய்கறி எல்லாம் போட்டு கொடுத்தா என் பசங்க சாப்பிட்றதே கிடையாது. இந்த வெஜிடபிள் பிரியாணிலாம் பண்ணால் பெரியவளாவது கொஞ்சம் சாப்பிடுவா, சின்னவ சுத்தமாக அவளுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி கேரட் சாதம், பீட்ரூட் சாதம்லாம் கொடுத்தா அழகாக சாப்பிட்டு வந்துடுவா. இல்லை ஒரு காய்கறி போட்டு ஏதாவது பருப்பு கூட்டு அந்த மாதிரி பண்ணும்போது சாப்பிட்றா. நிறைய காய்கறி எல்லாம் மிக்ஸ்டடாக கொடுக்கும்போது சாப்பிட்றதில்ல. நிறைய பேருக்கு பீட்ரூட் பிடிக்காது, பெரியவங்களுக்கே பிடிக்காது. ஆனால் என் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன குழந்தையிலேருந்தே எல்லா சாப்பாடுமே கொடுத்து பழகிட்டோன்னா அவங்களுக்கு கஷ்டம் தெரியாது. இப்போது எப்படி சொல்கிறது, சிறுதானியங்கள்லாம் நிறைய கொடுக்குறேன். கம்பு, ராகி இதெல்லாமே, திணை அரிசி பொங்கல் இந்த மாதிரிலாம் கொடுக்குறேன். ஆனால் நிறைய பேர் கேட்டால் இன்னுமே ஒரு நாட்டு சர்க்கரைக்கே இன்னுமே அவங்க பழகாமல் இருக்கிற வெள்ளை சர்க்கரை தான் செய்கிறோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லா ஃபுட்டுமே நீங்கள் சேர்த்துக்கிட்டே, நம்ம சாப்பிட்டா தான் முதல்ல குழந்தைங்க சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதை தான் நம்ம சாப்பிடணும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை தான் அவங்களுக்குமே கொடுக்கணும். அப்படி தான் நான் தனிப்பட்ட முறையில் ஸ்பெஷலாலாம் ரொம்ப எதுவுமே கேர் எடுத்து செய்ய மாட்டேன். எங்கள் 4 பேருக்குமே ஒரே மாதிரி சாப்பாடு தான். அதில் நம்ம லேடிஸ் ஒரு 30 வயசு ஆனாலே 2 குழந்த பெற்றோன்னே பாட்டி ஆகிடுறோம் அப்படின்ட்டு நமக்கு என்ன இருக்குது, குழந்தைங்கள வளர்த்தா போதும், ஃபேமிலி குடும்பம் அப்படியே இருந்துடுறோம். நமக்காகவும் ஒரு 24 மணி நேரம் இருக்குன்னா அதில் ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் நமக்காக கண்டிப்பாக. இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ வெயில் காலம் வருதுன்னா ஏதாவது ஒரு ஃபேஸ் பேக்கோ ஏதாவது ஒன்று போடணும். அப்புறம் நிறைய கண்டிப்பாக ஒரு 30 வயசு ஆனாலே இப்போ சுகர், பிபின்னு எல்லா நோயும் வர ஆரம்பிச்சிடுது. முடிஞ்ச அளவுக்கு அதில் முக்கியமானது இந்த முடி கொட்டுறதுங்க. அவ்வளோ முடி கொட்ட ஆரம்பிச்சிடுது. அதுக்கு ஒரு டெய்லி ஒரு நெல்லிக்காய் ஜூஸு, இல்லை ஒரு செம்பருத்தி பூ போட்டு ஒரு டீ, இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நான் ஒரு ஃபேஷியல் பண்ணலாம். ஒரு பச்சை பயிறு கடலை மாவு அரைச்சி வச்சுட்டு ஒரு ஃபேஷியல் பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆனால் ஏதாவது நம்ம பண்ணுறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நான் சுத்தமாக இல்லை. ஏன்னே தெரியல. இப்போ ஒரு பழம் கட் பண்ணேன்னா என் பசங்களுக்கு கொடுப்பேன் சாப்பிடுன்னு, வீட்டுக்காருக்கும் கொடுப்பேன். அதுலேருந்து ஒரு 2 பீஸ் நான் எடுத்து சாப்பிட்றேன்னா ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். அது ஏன்னு தெரில. நீ நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தால் தான் எங்களை பார்த்துக்க முடியும்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணுவார் எங்கள் வீட்டில். இருந்தாலுமே அது ஏன்னு தெரில, சாப்பிட்றதே இல்லை. அதுவும் புதுசாக நமக்கு ஒரு ஜூஸோ ஏதாவது தனியாக போடணுன்னா அது ஒரு சோம்பேறித்தனம், நமக்காக செய்யணுமா அப்படின்ற மாதிரி. ஆனால் நமக்காக டைம் எடுத்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம உடம்பையும் ஹெல்த்தியாக பார்த்துக்கினா தான் நம்ம பசங்களை ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளர்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா எங்கள் அம்மா, நாங்கள் 4 பொம்பளை பசங்க. அதில் அவங்கள 4 பேரையுமே தலைவாரி ஸ்கூலுக்கு அனுப்பி சாப்பாடு கட்டி வீட்டை பார்த்துக்கிட்டு நிறைய ப்ரெஷர், நிறைய வேலை, கொஞ்சம் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள். அம்மாவுக்கு சுகர், பிபி இருக்கும். ஆனால் அவங்க உடம்ப மாத்திரையெல்லாம் போடாமல் சரியாக கவனிச்சிக்காமல் ரொம்ப கம்மி வயசு, 45 வயசுலேயே அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு முதல் டெலிவரிக்கு அம்மா இருந்தாங்க. அப்போ எனக்கு டெலிவரி அந்த டைமில் ரொம்ப கஷ்டமே இல்லை.
ரெண்டாவது டெலிவரி அப்போ அம்மா இல்லை. அம்மா இறந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 வருஷம் ஆக போகுது. இருந்தாலுமே அந்த அம்மா இல்லை அப்படின்ற ஒரு குறை எனக்கு இன்னுமே இருக்குது. நான் எங்கள் 4 பேருக்குமே இருக்குது அம்மா இல்லையே அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி நாளைக்கு அவங்க கஷ்டப்படக்கூடாது, நம்ம நல்லா இருந்து எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஆசை. என்னென்ன செய்யணுமோ நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே கூடயே இருந்து எல்லாமே செய்யணும். நாளைக்கு நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பசங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். நம்ம உடம்ப ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கான முயற்சி எடுக்கிறேனான்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏதாவது ஒன்று பார்ப்போம், இது ஹெல்த்தி அது ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒரு நெய் குடிச்சிட்டு சுடு தண்ணி குடித்தா அது கொஞ்சம் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்வாங்க. ஒரு நாள் பண்ணுவேன், மறுநாள் பண்ணேன்னா ச்ச போ அப்படின்ட்டு ஒரு சோம்பேறித்தனம் ஆகிடும். அந்த மாதிரி தான் நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கோம் உடம்பு விஷயத்தில். முடிஞ்சளவுக்கு நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கினா தான் நம்ம குழந்தைங்கள ஆரோக்கியமாக வளர்க்க முடியும். அதனால் நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்காகவும் ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க குழந்தைங்களுக்காக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவாது நம்ம உடம்ப பார்த்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, கருவாடு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. இது வந்து மாசி கருவாடு, இந்த பொடியோடே பொடிச்சு வந்திருந்தது. நல்லா இருக்குங்க கருவாடு. தூசி குப்பையெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க பொடி பண்ணி. இப்போ அதை எப்படி நம்ம செய்யணுன்னா, முதல்ல கருவாடை போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்க்கும்போது தேங்காயில் எண்ணெயெல்லாம் விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு 5 பல் பூண்டு, 4 காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாலாம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். முதல்ல இந்த காஞ்ச மிளகா, சீரகம், தேங்காய் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா இந்த கருவாடையும் போட்டு ஒரு சுற்றி எடுத்தால் நமக்கு இந்த இட்லி பொடி, பருப்பு பொடியெலாம் இருக்கலாம், அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம்லாம் ஸ்டோர் பண்ணால் நம்ம தேங்காய் கம்மி போடாமல் விட்டுடலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க, வாசனையாக கம்ம கம்மன்னு. கருவாடு பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பொடி பிடிக்கும். அவ்வளோ நல்லா வாசனை கம்ம கம்மன்னு டேஸ்ட்டாக இருக்குது. சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் கருவாடு பிரியர்கள் இருப்பாங்க, சில பேர் கருவாடு நாத்தம்னு சொல்லுவாங்க. எனக்குமே முன்னாடிலாம் ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது இந்த கருவாடு, நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மாற்றிக்கிறோம். அதில் நான்வெஜ் சாப்பிட்றது, அது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் மாற்றிக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் நமக்கு வேலை வெட்டி ஒன்றுமே இருக்காது. ஸ்கூலுக்கு போகிறது என்னமோ வர்றது என்னமோ அப்படியே இருப்போம். அதுக்கப்புறம் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளோ வேலை பார்க்குறோம், எவ்வளோ பார்க்குறோம். ஆனால் நமக்காக டைம் ஒதுக்குறோமான்னா இல்லை. அதனால் இனிமேல்ட்டு கவனமாக நமக்காக ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு ஸ்கின் கேர், இப்போ ஒரு தக்காளி சக்கரை போட்டு ஒரு ஃபேஷியல் பண்ணலாம், இல்லை ஒரு பச்சை பயிறு கடலை மாவு அரைச்சி வச்சு ஒரு ஃபேஷியல் பண்ணலாம். ஏதாவது ஒன்று நமக்காக கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு வெள்ளரிக்காயை கட் பண்ணி சாப்பிடு அப்படின்னா பசங்க சாப்பிடுவாங்களா? மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெக்கரேஷன், ப்ரெசன்டேஷன் முக்கியம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.